மைசன், இதை ஆளுக்கு ஒரு கையில் எடுத்தோன்னா எல்லாத்தையும் மேலே கொண்டு போய் சேர்த்துடலாம். வரியா?
ஓகேப்பா.
ஏங்க வைங்க, அத
ஏன்?
வைங்க கீழே. என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
அத்தை தான் ஃபர்ஸ்ட் நைட் ரூம் ரெடி பண்ண சொன்னாங்கல்ல, அதான்.
உங்களுக்கு அறிவுங்கிறது கொஞ்சமாச்சும் இருக்கா? இல்ல உள்ள இருக்கிறது மொத்தம் களிமண்ணு தானா? இந்நேரம் நம்ம பொண்ணுக்கும் அர்ஜுனுக்கும் கல்யாணம் நடக்க வேண்டியது. அந்த வருத்தம் உங்களுக்கு கொஞ்சமாச்சும் இருக்கா இல்லையா?
என்ன பண்ணுறது ஜோதி, நாம ஒன்று நினச்சா ஆண்டவன் வேற ஒன்று நினைக்கிறான்.
அப்பா, நான் என் மாம்ச தான் எப்பவும் நினைக்கிறேன். அவர் என்னைக்கும் எனக்கு மட்டும்தான் சொந்தம்.
முரளி, வேற ஏதாவது வேலை இருந்தா போய் பாரு. அவ எப்படியும் ரிலீஸ் ஆகி வரப்போறதில்ல.
பவித்ரா வரமாட்டான்னு சொன்னாங்க, வந்துட்டா.
அதாண்டி எனக்கும் புரியல.
ஜட்ஜு சொன்னாங்க பாட்டி, நீங்க தான்.
நீ எதுவும் சொல்ல வேண்டாம்ப்பா. இது அதுக்கான நேரம் கிடையாது. உங்க கல்யாணம் முடிஞ்சதும் உங்களை சுத்தி இருந்த பிரச்சனைகளும் முடிஞ்சதுன்னு நான் நினைச்சேன். அது இன்னும் விடாம துரத்துக்கிட்டே தான் இருக்கு. நீங்க எதுக்குமே கவலைப்படாதீங்க. இந்த மாதிரி 1000 பிரச்சனை வந்தாலும் பாட்டி உன் கூடவே இருக்கேன், சரியா?
Thanks பாட்டி.
அந்த இன்ஸ்பெக்டர் என்னை ரிலீஸ் பண்ணவே கூடாதுன்னு தான் நினைச்சாரு. நீங்க இல்லைன்னா நான் இன்னைக்கு வீட்டுக்கு வந்திருக்கவே முடியாது.
என்ன பவி, என் பேத்திய ஒரு நாள் முழுக்க ராத்திரியெல்லாம் ஸ்டேஷன்ல இருக்க நான் விட்டுருவேனா? அதுவும் கல்யாணம் ஆன அன்னைக்கே உன் மேல ஒரு குற்றத்தை சுமத்தி அரெஸ்ட் பண்ணிருக்காங்கன்னா அதுவும் யாரோ சொல்லிதான் நடந்திருக்கு.
கன்ஃபார்மா தெரியும் பாட்டி. அந்த இன்ஸ்பெக்டர் நடந்துகிட்ட விதமே அப்படிதான் இருந்துச்சு.
பாட்டி, ஒருவேளை இதுவும் காயத்ரி அவங்களோட வேலையா இருக்கும்னு சந்தேகப்படுறீங்களா?
அத பத்தி யோசிச்சு நம்ம சந்தோஷத்தையும் நிம்மதியையும் நாம கெடுத்துக்க வேணாம் நந்து. அத யார் செஞ்சிருந்தாலும் பரவாயில்ல, இவ வந்துட்டால அது போதும். அப்புறம் என்ன, இன்னும் ஏன் எதுவும் ரெடி பண்ணாம இருக்கீங்க? சட்டு புட்டுன்னு எல்லாத்தையும் ரெடி பண்ணுங்க.
சரிங்க அத்தை. என்ன ஜோதி, எல்லாத்தையும் ரெடி பண்ணிடவா?
அம்மா தான் சொல்றாங்கல்ல, பண்ணிருங்க.
ம் ம் சொல்ல வேண்டியவங்க சொல்லணும்.
பவி, அர்ஜுன், ஸ்டேஷனுக்கெல்லாம் போயிட்டு வந்திருக்கீங்க, முதல்ல போய் குளிச்சுட்டு வாங்க.
சரி பாட்டி.
சரிங்க பாட்டி.
நீங்களும் ஏன் நிக்கிறீங்க? போங்க, எல்லாத்தையும் போய் ரெடி பண்ணுங்க.
ம், சரிங்க அத்தை. ம். என்னங்க இது? இவளை அரெஸ்ட் பண்ண வச்சு ஃபர்ஸ்ட் நைட்டை தடுக்கலான்னு பார்த்தா பிடிச்சிட்டு போன 2 மணி நேரத்துல வந்து நிக்கிறா. நாமளும் அவளுக்கு என்னென்னமோ பண்ணி பாக்குறோம், சிக்க வேணாங்கிறாளே. இவளை என்னதாங்க பண்றது?
அத விடுங்க அண்ணி. அம்மா ஃபர்ஸ்ட் நைட்டுக்கு எல்லாத்தையும் ஏற்பாடு பண்ணுங்கன்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. இப்ப அதை எப்படி தடுக்க போறோம் நீ?
நம்ம பிளான் மட்டும்தான் போடுறோம், ஆனா பவித்ரா அதுல இருந்து ஈஸியா எஸ்கேப் ஆயிடுறா.
சும்மா இரு அர்ச்சனா. கண்டிப்பா இதை தடுக்க ஏதாவது ஒரு வழி இருக்கும்.
காயத்ரி சித்தி தான்.
உங்க யாருக்குமே அறிவுங்கிறதே இல்லையா? ஒரு விஷயத்தை செய்யறதுன்னா என்கிட்ட சொல்லிட்டு செய்ய மாட்டீங்களா?
நீங்க எதை பத்தி சொல்றீங்கன்னு எனக்கு தெரியல.
தெரியாத மாதிரி கேட்காத கிருஷ்ணா. என்னை கேட்காம எதுக்கு போலீஸ்க்கு போனீங்க?
சரி, போனதான் போனீங்க. ஜாமீன் ப்ரொசீஜரை ஃபாலோ பண்ணலன்னு உப்பு சப்பு இல்லாத ஒரு மேட்ருக்கு அவளை அரெஸ்ட் பண்ணா அதுல இருந்து அவ ஈஸியா வெளியில வந்துருவான்னு தெரியாதா உங்களுக்கு? ஒரே ஒரு போன் தான். ரமா அவளுக்கு தெரிஞ்ச ஜட்ஜ ஸ்டேஷனுக்கே அனுப்பி பவிய வெளியில கொண்டு வந்துட்டா. எதுவும் யோசிச்சு செய்ய மாட்டீங்களா? போதாததுக்கு நீங்க செஞ்ச காரியத்தால ஜட்ஜ் இதுல இன்வால்வ் ஆகி பவிய கடத்தினது யாரு, பூஜாவை ஆள்மாறாட்டம் பண்ண செஞ்சது யாருன்னு எல்லாத்தையும் விசாரிக்க சொல்லிருக்காங்க.
ஐயோ,
இது எல்லாத்துக்கும் பின்னாடி இருக்கிறது நாம தானு தெரிஞ்சதுன்னா இப்ப இவ அரெஸ்ட் ஆனதுக்கு பதிலா நாம எல்லாருமே அரெஸ்ட் ஆக வேண்டியிருக்கோம்.
ஐயோ
அப்புறம் சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜே வந்தாலும் நம்ம வெளியில வர முடியாது.
ஐயோ, என்ன சித்தி இப்படி பயமுறுத்துறீங்க?
பயம் இருக்குல்ல? அப்படின்னா என்கிட்ட இத சொல்லிட்டு தானே செஞ்சிருக்கணும்.
ஐயோ இல்ல அத்தை, அத்தை தான் அர்ஜுனுக்கும் பவிக்கும் ஃபர்ஸ்ட் நைட்டுக்கு ஏற்பாடு பண்ண சொல்லிட்டாங்க. அதை தடுக்கிறதுக்கு தான் நாங்க என்ன பண்றதுன்னு தெரியாம.
தெரியலன்னா எனக்கு ஒரு ஃபோன் பண்ணிருக்க வேண்டியதானே? உங்களுக்கு உதவி பண்றதுக்கு தானே நான் ஒரே வேலையா வச்சிட்டு இருக்கேன்.
உங்களை கேட்காம பண்ணது தப்புதான், மன்னிச்சிருங்க சித்தி. அரெஸ்ட் பண்ணியும் அவ இப்ப வெளியில வந்துட்டா. இப்ப அடுத்து என்ன பண்றதுன்னே எங்களுக்கு தெரியல.
சரி விடுங்க, நடந்தது நடந்து போச்சு. இனி அடுத்து நடக்க போறத எப்படி தடுக்கணும்னு மட்டும் யோசிப்போம். பவித்ராவ வெளியில அனுப்பி இந்த முதலிரவ உங்களால தடுக்க முடியாது. ச்சே, அவ விட்டெறிஞ்ச பந்து மாதிரி அந்த வீட்டை விட்டு போகாம திரும்ப திரும்ப வந்துகிட்டே தான் இருக்கா. அதுக்கு பதிலா அவளை வீட்டுக்குள்ளேயே வச்சு அவளை தடுத்து நிறுத்தணும்.
அது எப்படி முடியும்?
எந்த ஒரு நல்ல காரியம் நடக்கிறதுக்கு முன்னாடி சின்னதா ஒரு அசம்பாவிதம் நடந்தா அத அபசகுணமாதான் நினைக்க தோணும். அதான் மனுஷனோட சைக்காலஜி. அதுவும் பவியும் அர்ஜுனும் ஒண்ணு சேர்றதுக்கு முன்னாடி நீங்க ஏற்படுத்த போற அசம்பாவிதம் ரமாவ நிச்சயம் யோசிக்க வைக்கும். ஃபர்ஸ்ட் நைட் கொண்டாடுற நிலைமையில இன்னைக்கு ராத்திரி அந்த பவித்ரா இருக்க கூடாது. அது ஒண்ணுதான் நமக்கு தேவை. வீட்டுக்குள்ளேயே வச்சு அதுக்கு என்ன செய்யணுமோ அதை செய்யுங்க, அது போதும்.
சரிங்க சித்தி, நாங்க பாத்துக்கிறோம்.
அம்மா, அவங்க சொன்ன மாதிரி அவ கைய காலை உடைச்சு போட்டுட்டா அவளால ஃபர்ஸ்ட் நைட்டுக்கு போக முடியாதுல்ல.
அதுக்கு இப்ப என்ன பண்ண போறோம்?
அவ நடக்கிற வழியில
ஏய், இந்த ஆணி குத்தி வைக்கிறது, குண்டூசி குத்தி வைக்கிறது, கோலி குண்டை உருட்டி விடுறதெல்லாம் வேண்டாம். ஏற்கனவே அதெல்லாம் செஞ்சு ஒரு பிரயோஜனமும் கிடையாது.
இதுக்கு என்கிட்ட ஒரு நல்ல ஐடியா இருக்கு.
என்ன நீ?
பவி குடிக்கிற பால்ல பேதி மாத்திரையை கலந்து குடிக்க வச்சுட்டா பவி பெட்ரூம்க்கும் பாத்ரூம்க்கும் மாத்தி மாத்தி போக வேண்டியதுதான். அப்புறம் எப்படி ஃபர்ஸ்ட் நைட் நடக்கும்?
அண்ணி, நீங்க சொன்ன மாதிரியே இத குடிச்சதும் ஃபர்ஸ்ட் நைட்டு கேன்சல் ஆயிடும்ல?
1 இல்ல 2 இல்ல 3 பேதி மாத்திரை இதுல போட்டிருக்கேன்.
என்னது 3ஆ? ரிஸ்க் ஆயிட போதுமா?
ஏய், இது என்ன தூக்கு மாத்திரையாடி மொத்தமா போய் சேர்றதுக்கு? வெறும் பேதி மாத்திரை தான்.
ஏன் அத்த, இந்த மாத்திரையோட எஃபெக்ட் எவ்வளவு நேரம் இருக்கும்?
ஒரு மாத்திரைக்கு 6 மணி நேரம்னாலும் 3 மாத்திரைக்கு 18 மணி நேரம். எப்படியோ நாளைக்கு சாயந்தரம் வரைக்கும் அவங்களால ஒண்ணுமே பண்ண முடியாது.
ச்சே, இந்த ஐடியா முன்னாடியே தெரிஞ்சிருந்தா அவளை கடத்தி வச்சிருந்தப்பவே பேதி மாத்திரை கொடுத்து தப்பிக்க விடாம பண்ணிருக்கலாமே.
சரி சரி, இப்பவும் என்ன கெட்டு போச்சு? அர்ஜுன் நம்ம கழுத்துல வெறும் தாலி தான் கட்டியிருக்கான். இன்னைக்கு ட்ரெண்டுக்கு மஞ்ச கயித்துக்கெல்லாம் வேல்யூவே இல்ல.
ஆமாண்டிடி, இந்த ஃபர்ஸ்ட் நைட்டை தடுத்துட்டாலே போதும், அப்புறம் நீயும் அர்ஜுனும் தான் நல்லா வாழ போறீங்க.
போதும்மா, இப்படி பில்டப் கொடுத்துதான் கடைசியில மாம்ச நான் இழந்துட்டு நிக்கிறேன். அதனால இனிமே no more buildups, only action தான்.
இப்ப பாரு, இந்தா இந்த பாலை புடி, இதை நேரா கொண்டு போய் பவித்ரா கிட்ட கொடு.
என்னது நானா?
ஆமா அர்ச்சனா, நீ போனாதான் பவிக்கு எந்த டவுட்டும் வராது.
ஏ, இது ஏற்கனவே நந்துக்கு நான் சொன்ன டயலாக் மாதிரி இருக்கு.
இருந்தா என்ன அர்ச்சனா, அவ சொன்னது உண்மைதானே? உனக்காக பவித்ரா கொலைப்பழி எல்லாமே ஏத்துக்கிட்டு ஜெயிலுக்கு போயிருக்கா.
ம்,
நீ போய் கொடுத்தா ஒரு பாலை வாங்கி குடிக்க மாட்டாளா என்ன?
அர்ச்சனா, அவ பயங்கர உஷாரு. நாங்க கொண்டு போய் கொடுத்தா ஒருவேளை இதுல ஏதாவது கலந்துருப்பாங்களோன்னு கண்டிப்பா யோசிப்பா.
ஆமாமா, யோசிக்கிற ஆள் தான் அவ.
அதனால இத கொண்டு போய் நைஸா பேசி அவளை குடிக்க வச்சிரு, ஓகேவா?
சரி கொடுங்க. ஹாய் பவி.
ஆ, வா அர்ச்சனா.
ம், இந்தா பால் எடுத்துக்கோ.
எனக்கா?
ம், உனக்கு தான்.
என்ன ஸ்பெஷலா?
என்ன பண்றது, நீ தான் எனக்கு அண்ணி ஆயிட்டியே, ஸ்பெஷலா கவனிச்சு தானே ஆகணும்.
ஓஹோ,
நீ வேற ஸ்டேஷனுக்கெல்லாம் போயிட்டு வந்திருக்க, கண்டிப்பா ஸ்ட்ரெஸ்லயே டயர்டா இருப்ப. அதான் இந்த எடுத்துக்கோ.
Thanks Archana.
Stop it.
இந்த லூசு இப்ப எதுக்கு இங்க வந்துச்சு?
பவி, இந்த பால் நீ குடிக்கக்கூடாது.
ஏன் நந்து?
குடிக்க கூடாதுன்னா குடிக்க கூடாது.
டேய் லூசு, முதல்ல இடத்த காலி பண்ணு. இது பவி டயர்டா இருப்பான்னு நான் போட்டு கொண்டு வந்தது, அத அவ குடிக்கட்டும்.
உன் நல்ல எண்ணம் எனக்கு புரியுது அர்ச்சனா, ஆனா உனக்கு விவரம் பத்தல. இந்த டைம்ல நார்மல் பால்லாம் குடிக்க கூடாது. பாதாம், பிஸ்தா, முந்திரி இதெல்லாம் போட்டு ஸ்பெஷலா பாலை ரெடி பண்ணி அதை ஆத்தி பவி ரூம்ல வச்சிருக்கேன்.
இந்த சிம்பாஞ்சி மண்டைய குறுக்க பூந்து காரியத்தையே கெடுக்கிறானே.
சொல்றேன்னு தப்பா எடுத்துக்காத ஜோதி. நந்துவ நீ பெத்திருக்கவே கூடாது. இவனாலே நம்ம பிளான் எல்லாம் வீணா போகுது.
டேய், தேவையில்லாம பேசி அடி வாங்காத, முதல்ல இங்க இருந்து போ. பவி நீ குடி. ம்
அட சொல்லிக்கிட்டே இருக்கேன், இந்த சாதாரண பால்னால ஒரு யூஸ் இல்லைன்னு சொன்னா கேட்க மாட்டீங்களே. இரு,
ஏ
என்ன லைட்டா கசக்குது? சர்க்கரை போடலையா?
ம்.
It's okay, நான் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறேன். ஆனா பவி, நீ கவலைப்படாத. உனக்காக சர்க்கரையெல்லாம் கரெக்டா மிக்ஸ் பண்ணி உன் ரூம்ல வச்சிருக்கேன். அத நீ கொஞ்சம் அர்ஜுன் கொஞ்சம் ரொமான்ஸா குடிச்சு காலி பண்றீங்க.
சி போடா.
என்ன அர்ச்சனா, எப்படி நம்ம வேலை? ஓ, உனக்கும் அதே மாதிரி பாதாம் பால் ரெடி பண்ணி கொடுக்கணுமா? 2 minutes பண்ணிடுறேன்.
ஆ, மெதுவா அத்தை.
ஏய், நாங்க ஒன்னும் பியூட்டி பார்லர்ல இருந்து வரல.
ம்.
என்னமோ ரொம்ப தான் சிலுத்துக்கிற.
வலிக்குதுன்னு தானே அத்தை சொன்ன.
எனக்கு கூட தான் இங்க நடக்கிறத பார்த்து மனசு வலியா வலிக்குது. அதுக்கு என்ன பண்றது?
என்ன சித்தி?
ஒன்னும் இல்ல.
பவி, ரெடி ஆயிட்டியா?
ரெடி தான் பண்ணிட்டு இருக்கோம். பவிக்கு வேற முடி சிக்கா இருக்கா, அதான் வலிக்காம சீவிட்டு இருக்கோம்.
சரி, இதெல்லாம் போட்டு விட்டுருங்க.
என்னது பாட்டி?
இதெல்லாம் உங்க அம்மாவுக்காக வாங்கி வச்சிருந்த நகை. இது எல்லாத்தையும் உன் கல்யாணத்துக்கு போட்டு அழகு பார்த்துட்டேன். மிச்சம் உள்ள இதையும் நீ போட்டு பார்க்கணும்னு தோணுச்சு. இந்த நகையெல்லாம் வாங்கினப்போ ஒரு நாள் இது எல்லாத்தையும் என் பொண்ணு பவானிக்கு போட்டு பார்க்கணும்னு ஆசைப்பட்டேன். கடவுள் அதுக்கு வாய்ப்பே கொடுக்கல.
கடவுள் எல்லா வாய்ப்பையும் கொடுத்தாருதாம்மா. இவ அப்பாவும் அம்மாவும் தான் அதுக்கு வாய்ப்பே தரல.
இப்ப அது ரொம்ப முக்கியமா ஜோதி? நான் சொல்ல வந்தது, பவானிக்கு போட்டு பார்க்க முடியாததுனால இத பவிக்கு போட்டு பார்க்கணும்னு ஆசையா இருக்குன்னு தான் சொன்னேன். அதுக்குள்ள எதுக்கு முடிஞ்சு போனதை பத்தி பேச ஆரம்பிக்கிற? இந்தாங்க, இத போட்டு விடுங்க. ஏன் கண்ணே பட்டுடும் போல இருக்கு. ஆமா, அர்ஜுன் ரெடி ஆயிட்டானா?
என் வீட்டுக்காரரு கூட தான் இருக்காருமா, ரெடி ஆயிட்டு இருப்பான்.
சரி.
டேய், யாராவது பார்த்தா சிரிக்க போறாங்கடா.
அதுக்கு என்ன பண்றது? வேஷ்டி தான் இடுப்புல நிக்க மாட்டேங்குதே.
அதுக்குன்னு ஃபர்ஸ்ட் நைட்டுக்கு போடுற காஸ்டியூமாடா இது? இன்டர்வியூக்கு போற மாதிரி இருக்கு.
அப்படியா இருக்கு?
அப்படியே தான் இருக்கு. என்ன மாப்ள நீ ஃபாரின்லாம் போய் படிச்சிருக்க, வேஷ்டி கட்ட முடியலன்றியே.
மாமா, ஃபாரின்ல சாஃப்ட்வேர் தான் படிக்க போனேன், வேஷ்டி கட்ட கத்துக்குவா போனேன்.
ம்,
விடுங்க, இதுவே எனக்கு ஓகே தான்.
என்ன அர்ஜுன், ரெடியா? டேய், என்னடா வேட்டிய கட்டாம பேண்ட போட்டுட்டு நிக்கிற?
அதுவா பாட்டி?
அதுவாத்த.
வெயிட் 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 பாட்டி, வேஷ்டியை விட இதுவே எனக்கு கம்ஃபர்டபுளா தான் இருக்கு. அதனால ப்ளீஸ் விட்டுருங்க.
சரி சரி. பவியும் ரெடி ஆயிட்டா. ரெண்டு பேரும் வந்து சாமி கும்பிடுங்க. ஆமா, நந்து எங்க? ஏதோ ஸ்பெஷலா பாலெல்லாம் ரெடி பண்றேன்னு சொன்னா?
அவனா வயிறு சரியில்லைன்னு பாத்ரூம்ல இருக்கான் அத்த.
அப்போ ரூம் அலங்காரத்தை யார் பண்றது?
டிடியும் அர்ச்சனாவும் பண்ணிக்கிட்டு இருக்காங்கம்மா.
ஆ.
ம், சரி சரி.
ஏய், என்ன
உலகத்துல எங்கேயாவது இப்படி நடக்குமா அர்ச்சனா? நான் லவ் பண்ணவன் என் எதிரியோட ஃபர்ஸ்ட் நைட் கொண்டாட போறான். அதுக்கு நானே டெக்கரேஷன். ஐயோ, சொல்லவே கடுப்பாவுது.
என்ன பண்றது? இந்நேரம் நீ என் அண்ணனை கல்யாணம் பண்ணிருந்தா இதே டெக்கரேஷனை பவி பண்ணிட்டு இருந்திருப்பா.
ச்சே, ஒரு 10 நிமிஷம் அவன் லேட்டா வந்திருந்தா அதுக்குள்ள மாம்ஸ் ஏன் கழுத்துல தாலி கட்டியிருப்பாரு. கதையே மாறி இருக்கும். கடைசி நேரத்துல வந்து இப்படி எல்லாத்தையும் மாத்தி எழுதிட்டா அவ. இன்னைக்கு ஃபர்ஸ்ட் நைட் நடக்குமா இல்லையாங்கிறத நான் தான் எழுதுவேன். இது கண்டிப்பா நடக்காது.
பவிய ஜெயிலுக்கு அனுப்பிடலான்னு பார்த்தா உடனே அவ வெளியே வந்துட்டா. அட்லீஸ்ட் பாலை கொடுத்தாவது படுக்க வைக்கலான்னு பார்த்தா குறுக்க உன் கூட பிறந்தது வந்து கெடுத்து விட்டுருச்சு. இதுக்கு மேலேயும் இந்த ஃபர்ஸ்ட் நைட்டை தடுக்க முடியுங்கிறது எனக்கு தோணலை. இதுக்கு மேலே ஏதாச்சும் செய்யணும்னா கரண்ட்டை தான் பிடுங்கி விடணும்.
ஏய், இது சூப்பர் ஐடியாவா இருக்கே.
டிடி, நான் ஏதோ சும்மா வாய்க்கு வந்ததை சொன்னேன், இதை போய் ஐடியான்ற? நான் உன்னை விட சின்ன பொண்ணு தான், இருந்தாலும் சொல்கிறேன், ஃபர்ஸ்ட் நைட்டுக்கு கரண்ட்டு இருந்தா என்ன இல்லைன்னா என்ன?
பொடி லூசு, இத நான் வேற ஆங்கிள் இருந்து பாக்குறேன்.
என்ன சொல்ற?
ஆமாடி, ஒரு நல்லதுக்கு முன்னாடி இப்படி கரண்ட் போச்சுன்னா அத அபசகுணம்னு நினைப்பாங்க. ஏற்கனவே பவி ஜெயிலுக்கு போயிட்டு வந்திருக்கான், இப்போ கரண்ட் கட்டு, ரெண்டும் சேர்ந்தா
சேர்ந்தா
அபசகுணத்துக்கு மேல அபசகுணம். அதனால ஃபர்ஸ்ட் நைட் கேன்சல். எப்படி?
பரவாயில்ல, நல்லாவே கற்பனை பண்ற.
கற்பனை மட்டும் இல்ல, அத கான்பிடென்ட்டா ஒர்க் அவுட்டும் பண்ணி காட்டுறேன் பாரு.